அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் என்னுடைய தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கின் சார்பாக காலை வணக்கம். இப்போ நம்ம பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதே வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை, இந்த வகுப்பு மசோதாவுடைய மத்தியில் ஆளுகின்ற அரசு பிஜேபி அரசு வகுப்பு மசோதாவை பாராளுமன்றத்திலையும் ராஜ்யசபாவிலையும் அவங்க நிறைவேற்றியிருக்கிறாங்க. ஜனாதிபதியுடைய அசன் அசண்டுக்கு போயிருக்கு, ஜனாதிபதியும் கையெழுத்து போட்டுருவாங்க. இந்த நிலையில இந்த வகுப்பு மசோதாவை வந்து தமிழ் மாநில முஸ்லீம் லீக் முழுமையாக வரவேற்கிறது. அதுல ஐந்து ஆண்டுகளுக்கு, அதாவது ஒரு இஸ்லாமியராக வேற்று மதத்திலிருந்து ஒருத்தர் மாறினா, முதல்ல அவங்க சொல்றது ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் இஸ்லாமியராக இஸ்லாமிய நடைமுறைகளை கடைபிடித்திருந்தால் அவர் தன்னுடைய சொத்தை வந்து வகுப்புக்கு எழுத முடியும்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது வந்து தன்னுடைய சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு, அதாவது மாற்று சமுதாயத்துல உள்ளவங்க அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனையில ஒருத்தர் அண்ணன் தம்பியில ஒருத்தர் போய் வகுப்புக்கு அந்த சொத்தை எழுதி வச்சுட்டா அந்த சொத்தை நீங்க வந்து திரும்ப வகப்பு போர்டுல இருந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அதை தடுப்பதற்காகத்தான் இதை போட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த சட்டம் வந்து முழுமையாக நம்ம கைக்கு இன்னும் வரல. முழுமையாக வந்ததுக்கு அப்புறம் தான் அது என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அந்த சட்டத்தினுடைய முதல் சரத்து இதாக தான் இருக்கு. ரெண்டாவது சரத்துல என்ன சொல்றாங்க, தன் பெயருக்கு இல்லாத சொத்தை வகப்பு செய்ய இயலாது. இப்போ ஒருத்தர் வந்து அவருடைய சொத்து பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் எல்லாமே அவர் பேருக்கு அவர் வாங்கி அவர் பேருக்கு இருந்தா அந்த சொத்தை வகுப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது, இப்ப இருக்க இந்த வகுப்பு போர்டு இருக்குல்ல, வகுப்பு வாரியங்கள் இருக்குல்ல இந்தியா முழுதும், இந்த வகுப்பு வாரியத்துல பெண்கள் இல்லை. இந்த வகுப்பு வாரியத்துல இரு பெண்களை வாரிய உறுப்பினர்களாக சேர்க்கணுங்கிறாங்க. நான் இதுல கூடுதலாக ஒரு தகவலை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்துல பதர் சையத் அவர்களை வகுப்பு வாரியத்துக்கு தமிழ்நாட்டுல சேர்மனா போட்டாங்க. அப்படி போடும்போது என்னை கேட்டாங்க, பெண்களை வகுப்பு வாரியத்துல போடலாமா, இஸ்லாத்துல அதுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு. கண்டிப்பா போடலாமா, அந்த மாதிரி சட்டத்துல எந்த இவ சரியத்திலால அந்த மாதிரி எந்த தடையும் கிடையாது, போடலாம்னு சொன்னேன், போட்டாங்க. அப்ப இந்தியாவிலேயே வந்து தமிழகம் முன்மாதிரிங்கிறதுக்கு மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து எடுத்துக்காட்டாக இருந்திருக்காங்கிறது இதுல முன்னு உதாரணம், தமிழகம் எடுத்துக்காட்டாக இருந்திருக்கு. மூணாவது அது சொல்லிட்டேன், மூணாவதுன்னு சொல்லிட்டேன். நாலாவது, வகுப்பு செய்த சொத்தை தொண்ணூறு நாட்களுக்குள் ஆன்லைன் போர்ட்டில் பதிவு செய்ய வேண்டும். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வகுப்புல யார் வகுப்பு பண்ணியிருக்கா, எப்படி வகுப்பு பண்ணியிருக்கான்னு நம்ம யாருக்குமே தெரியாது. பெரிய மர்மமாக இருக்கு. வகுப்போடுல எந்தெந்த சொத்தெல்லாம் வகுப்போடுல இருக்கு இல்லைங்கிறது தெரியாது. அதனால இப்போ வந்திருக்க சட்டப்படி நீங்க யார் இப்போ புதுசா வகுப்பு பண்ணாலும் சரி, உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அதை வந்து ஆன்லைன் போர்ட்டலில் போட்டுறணும், வகுப்போடு அந்த ஆன்லைன் போர்ட்டலில் போடணுங்கிறாங்க. அஞ்சாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அரசு அலுவலகங்கள், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஹைகோர்ட்டு பழைய பில்டிங்கு சென்னையில் இருக்க ஹைகோர்ட் அரசு அலுவலகமாக இருக்குது. அதே மாதிரி எழிலகம் அரசு அலுவலகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அரசு அலுவலகம், நமக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் அண்ணா சாலையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா சிலை, மவுண்ட் ரோடு அண்ணா சிலையிலேருந்து ஏர்போர்ட் வரைக்கும் ரெண்டு சைடும் இருக்கிற சொத்துக்கள் அனைத்துமே வந்து வகுப்பு செய்யப்பட்ட சொத்துக்களாகத்தான். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு அதில் நிறையா லிட்டிகேஷன், ஆனந்த விகடன் பில்டிங் எல்லாம் அந்த இதில் லிட்டிகேஷன்லேருந்து அதிலிருந்து திரும்ப பெறப்பட்டதாக சொல்லப்படுறது. இது எல்லாமே வந்து கேள்விப்பட்டது தான். இதுக்குள்ள ஆதாரங்கள் வகுப்போடில் தான் இருக்கணும், சொத்துக்களுக்குள்ள ஆதாரம் அங்கே தான் இருக்கணும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அறிவாலயம் வருது, அதே மாதிரி காங்கிரஸ் கிரவுண்டு, தேனாம்பேட்டையில் இருக்க காங்கிரஸ் கிரவுண்டு அதில் தான் வருது. இதை விட இன்னும் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா திருச்சியில் இருக்கிற அறிவாலயம் திமுகவுடைய கட்டியிருக்கிறது வகுப்பு போர்டுடைய சொத்துங்கிறது கன்ஃபார்மாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது இப்போ என்ன சொல்கிறது, கொஞ்ச காலத்துக்கு முன்னால் தான் அதனுடைய அந்த பிரச்சனைகள்லாம் வந்து அது வகுப்போடு சொத்துங்கிறது பக்காவாக வெளியே தெரிய வந்ததுன்னு வைங்க. அப்போ அதுவும் வகுப்போடு சொத்து தான். அவங்க அறிவாலயம் அதை வச்சுருக்காங்க, அதை கட்டியிருக்காங்க. அதில் அஞ்சாவது இந்த அரசு இந்த சொத்துக்கள் பூராவுமே இந்த அஞ்சாவதுல சரத்துப்படி இனிமே வந்து அதை வகுப்பு சொத்துன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இந்த சொட்டம் வந்ததுக்கப்புறம் டெல்லியில் ரெட் போர்ட்டெல்லாம் இருக்கு. இப்படி நீங்கள் இப்போ நீங்கள் தாஜ்மஹாலை கூட வகுப்பு சொத்துன்னு சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் இங்கே வேலூரில் பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டை, கோட்டையில் வந்து நம்ம தொழுகிறதுக்கு இடம் இருக்குது, அதை பூட்டி வச்சுருக்காங்க. கேட்டால் ஆர்கியாலஜி, நாங்களே அதுக்கு ஆர்ப்பாட்டம், தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்கள் ஆளுகள்லாம் செயலுக்கெல்லாம் போனாங்க. பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் ரோடு மறியல் ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை தொழுகைக்கு திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர், ஆமாம் வேலூர் கோட்டையில் உள்ள அந்த பள்ளிக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணோம், தொழுகைக்கு திறக்கல பூட்டி கிடக்குன்ட்டு.
ரெண்டாயிரத்தி ஆறில் சார்.
அப்போ இருந்த மாநில அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சொன்னாங்கன்னா, அது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கு, அவங்கள்ட்ட இருந்து தான் பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காங்க. லெட்டர் இருக்கு எங்கள்கிட்ட. அப்போ இப்படி இந்த சொத்துக்கள் எல்லாமே வகுப்புல இருக்கு அப்படிங்கிறதுக்கு சில சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். அந்த மாதிரி இனிமே அந்த சொத்துக்கள் வந்து வகுப்போடு சொத்துன்னு சொல்ல முடியாதுங்கிறது அஞ்சாவது சரத்து. ஆறாவது சரத்து என்ன அப்படிங்கிறது கேட்டா, அனைத்து வகுப்பு சட்டங்களும் இந்த சட்டம் வந்தவுடன் தொண்ணூறு நாட்களில் ஆன்லைன் போர்ட்டல்ல போட்டுறணும். இந்த சட்டம் வந்ததுல இருந்து தொண்ணூறு நாள்ல ஆன்லைன் போர்ட்டல்ல போட்டுறணும் அப்படின்றாங்க. அந்த சொத்துக்கள் வசம் உள்ள யாரெல்லாம் அதெல்லாம் பராமரிக்கிறாங்க, அந்த ஆன்லைன் போர்ட்டல்ல போடும்போது அது யாரெல்லாம் பராமரிக்கிறாங்க, யாருக்கெல்லாம் அந்த சொத்தினுடைய வருமானம் போய் சேருது, யார்கிட்ட இருக்கு, எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் அந்த போர்ட்டல்ல தெரிவிச்சிடணும்.
அதே மாதிரி வகுப்பு வந்து இரண்டு வகையாக இருக்கு. ஒன்று பொதுவான வகுப்பு, வகுப்புல நீங்க எழுதி வச்சு நீங்க ப பராமரிச்சு ஏழை எளிய மக்களுக்கு இறைவனுடைய பெயரால வகுப்பு எழுதி வச்சிடறோம், அதை ஏழை எளிய மக்களுக்கு நீங்க கொடுங்கிறது அந்த பொதுவான வகுப்பு. இன்னொரு வகுப்பு குடும்ப வகுப்பு. அவர் வகுப்பு பண்ணியிருப்பாரு, வகுப்போடுக்கு அதை தெரிவிச்சிருப்பாரு. ஆனா அவங்க குடும்பத்தில் இருக்க ஒருத்தரையே அதுக்கு தலைவர் வாரிசு வாரிசா தலைவராக போட்டு நீங்களே பராமரிப்பு பண்ணுங்கன்னு சொல்லிடுவாரு. அது குடும்ப வகுப்பு. இது போக எட்டாவதாக என்ன இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சன்னி முஸ்லீம், சியா முஸ்லீம், சூஃபி முஸ்லீம், போரா முஸ்லீம், அதாவது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கூட அதை வந்து ஒரு ஒரு இமாம்களை தழுவி போறாங்க. ஒவ்வொருத்தருடைய அந்த என்ன சொல்றதுன்னா கொள்கை பிடிச்சு, நம்ம பல கட்சிகளா இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி சில இமாம்களுடைய கொள்கை பிடிச்சு அதுல போறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழி வந்தவர்களாக இவர்கள் இருந்தாலும், முகமது நபியினுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும், சன்னி முஸ்லிம் சுன்னத்துல் ஜமாத்தாக இருக்கு, சியா முஸ்லிம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மகனார்களை பின்பற்றினதாக இருக்கு. அதே மாதிரி சூஃபிசம்ங்கிறது ஈஜிப்ட்ல இருந்து அந்த இமாமை பின்பற்றினதாக இருக்கு, பாடலுடன் கூடியதாக இருக்கும், ஆடுறது பாடுறது நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி உள்ளதா இருக்கு சூஃபிசம். போரா முஸ்லீமும் இருக்காங்க இதுல. இப்ப இவங்க எல்லாருக்குமே வகுப்பு இருக்கு. இவங்க எல்லாருமே ஒரே வகுப்பு கீழே வந்துருங்க, எல்லாருமே பதவியில வந்துருங்கிறாங்க. எட்டாவது அது. ஒன்பதாவது, வகுப்பு வாரியம் மத்திய மாநில அரசுகள் ஆடிட் செய்யணும்னு சொன்னா ஆடிட்டுக்கு ஒத்துக்கிறணும். இது வரைக்கும் ஆடிட் பண்ணாம இருக்கு, அவங்க ஆடிட் பண்றது இல்லை, ஆடிட்டுக்கு ஒத்து வர்றது இல்லைங்கிறது தான் கருத்தா இருக்கு. அதனால ஆடிட் பண்ண முடியாது, இது வகுப்பு சொத்து, ஆடிட் பண்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. வகுப்பு சொத்துக்களில் ஏற்படும் தாவாக்கள், வழக்குகள், பிரச்சனைகள் எதா இருந்தாலும் இது வரைக்கும் நம்ம வகுப்பு ட்ரிபுனல்ல போய் ட்ரிபுனலுடைய முடிவு தான் கடைசி. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரிபுனலுடைய முடிவு கடைசி கிடையாது. உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களை நீங்க நாடலாம். தொண்ணூறு நாட்களுக்குள் உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களை நாடி இது வகுப்பு சொத்து இல்லைன்னு உங்கள்கிட்ட பத்திரங்கள், உங்களுக்கு அதுக்கான ஆவணங்கள் உங்கள்கிட்ட சரியாக இருந்தா அதை காமிச்சு உங்க சொத்தை நீங்க திரும்ப பெற்றுக்கலாங்கிறது தான் இந்த பத்து இதுக்கும் இப்ப வெளியே வந்திருக்கு. முழுமையாக இன்னும் நம்மளுக்கு பில்லு கையில வரல. அந்த முழுமையாக வந்ததுக்கு அப்புறம் சொல்லி இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவல், எனக்கு கிடைச்சிருக்க தகவல் இந்த பத்து. இந்த பத்து சட்டத்தையுமே தமிழ் மாநில முஸ்லீம் லீக் வரவேற்கிறது. எனக்கு எந்த மாற்று கருத்தாகவும் இது தெரியல. இது வந்து மக்களுக்கானது. இதுல கூடுதலாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க பத்திரிகையாளர்கள், விவரம் அறிந்தவர்கள், டெய்லி நீங்க வந்து என்ன சொல்றது அப்படின்னா மக்களுக்காக செய்தியை கொண்டு சேர்க்கிறவங்க. இதுவரையும் வகுப்பு போடும் மூலமாக அவங்க சொல்றது, மத்திய அரசு சொல்றதும் இந்தியாவில் முதல் இடத்துல சொத்து அதிகமாகிறது இராணுவத்துக்கு இருக்கு, ரெண்டாவது இடத்துல ரயில்வேக்கு இருக்கு, ரயில்வே போர்டுக்கு, மூணாவது வகுப்பு போர்டு, வகுப்பு வாரியத்துக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க. சச்சார் கமிட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல காங்கிரஸ் பீரியடில் இருக்கும்போது சச்சார் கமிட்டி போட்டதுல அப்ப சச்சார் கமிட்டியினுடைய அந்த நீதி அரசர் சச்சாருங்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பதினேழுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்களை விட மிகவும் மோசமான நிலையில கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும், அவங்களுக்கும் சமமாக கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாம் வரணும். பத்து சதவீதம் அவங்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு அதுல சொல்லியிருக்காங்க சச்சார் கமிட்டியில. அப்ப சொல்லும் போது சொல்றாங்க, இந்த வகுப்பு வாரியம் வந்து ஏழை எளிய மக்களுக்காக எழுதி வைக்கப்பட்டது, இறைவனுடைய சொத்து. இந்த சொத்து அப்ப இருக்கும்போது அவங்க சொல்றது ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. இந்த ஒரு லட்சம் கோடிக்கு பத்து சதவிகிதம் வருமானம் வந்தாலும் பன்னெண்டாயிரம் கோடியே பதினோராயிரம் கோடியே வரணும் வருஷத்துக்கு. இந்த பதினோராயிரம் கோடியே இந்த பதினேழு பெர்சன்ட்ல இருந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் இருக்க மக்களுக்கு பிரிச்சு கொடுத்திருந்தாலே அவங்க கல்வி, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல மேம்பட்டிருப்பாங்க. எந்த கல்லூரியும் கட்டப்படலை, எந்த பள்ளியும் கட்டப்படலை, எந்த மக்களுக்கும் வகுப்போடுல இருந்து எதுவும் கொடுக்கல, எந்த மக்களையும் ஸ்காலர்ஷிப் கொடுத்து எதையும் பற்றி இந்த வகுப்பு போர்டு மூலமாக படிக்க வைக்கல எந்த ஊர்லயும் இந்தியா முழுவதும். இதுக்கு மேலாக அவங்க சொன்னது அது அது இன்னும் நடைமுறைக்கு வரல, யாருமே நடைமுறையும் படுத்தல. அது சொல்லியுமே இப்ப ஏறக்குறைய பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆகிப்போச்சு, மேலே இருக்கு, இருபது வருஷத்துக்கு மேல. அது தொண்ணூத்தஞ்சுல சொன்னது, தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சுல சச்சார் கமிட்டி சொன்னது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம இப்ப இதை பேசிக்கிட்டு இருக்கோம், அது அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு. அப்ப இதுலயே வந்து உங்களுக்கு இப்போ ஏறக்குறைய நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு அஞ்சு வருஷம், இதுல ஒரு இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பது வருஷமா இருக்கு. முப்பது வருஷமாக எந்த அரசும் அமுல்படுத்தல. சரி, அப்ப இப்ப இந்த சட்டம் வந்து இதை அமுல்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இது கண்டிப்பாக அமுல்படுத்தணும். ஏன் இஸ்லாமிய பெருமக்கள் கொந்தளிக்கிறாங்க? இப்ப நிறைய பேர் எதுக்குறாங்க இந்த சட்டத்தை போட்ட உடனே நிறைய பேர் எதுக்குறாங்க. இதுக்கு நான் ஒரு குறிப்பாக சொல்றேன், நான் பார்லிமெண்ட்ல பேசினதை நான் தொலைக்காட்சியில பார்த்ததை தான் உங்களுக்கு சொல்றேன். ஓவைசின்னு ஒருத்தர் இருக்கார், ஹைதராபாத்காரர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் எம்பியாக இருக்கிறார். அவர் சொல்றாரு, பள்ளி பள்ளியாசல புடிங்கக்கங்க, கபர்ஸ்தானை புடிங்கக்கங்க, என் நெஞ்சில சுடுங்க, இங்கேயே இப்பவே சுடுங்க, நான் செத்து போயிடுறேன்னு. பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் அவரு தெலுங்குல இருந்து முஸ்லீமா மாறினவர், தெலுங்கார் இல்லையா? அவர் கொடுக்குற ஆக்ஷன், அந்த நடிப்பெல்லாம் பார்க்க போகும்போது தெலுங்கு படத்தை நான் பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. பார்லிமெண்ட்ல யாராவது துப்பாக்கியை கொண்டு வந்து சுட முடியுமாங்க அவரை? அவர் பேசுறாருங்க அந்த ப படிப்பு அது முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லாரோடையும் ஒன்னா உட்காந்து, பிஜேபி ஆளுகளோட ஒன்னா உட்காந்து காப்பி டீ சாப்பிட்டுக்கிட்டு பாய் பாய்ங்கிறாரு.
அப்ப என்ன ஆக்டிங் இதெல்லாம்? இந்த ஆக்டிங்லாம் எதுக்கு? அவர் மூவாயிரம் கோடிக்கு சொத்தை வச்சிருக்கிறதாக தகவல் இருக்கு. வக்ஃபு போர்டு சொத்தை மூவாயிரம் கோடிக்கு அவர் குடும்பமே வச்சிருக்கு. அவர் பேர்ல காலேஜ் இருக்கு, அவர் பேர்ல வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு, மாரியாட்டு ஹோட்டல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இப்படி நிறைய சொத்துக்கள் அவருக்கே இருக்கு. அப்ப அவர் எப்படி விடுவாரு? அவர் எப்படி பேசுவாரு? இப்படி எல்லாரும் நான் இப்படி ஒருத்தரா சொல்லிட்டு போகலாம். காங்கிரஸ்ல இருக்கிற பெரிய பெரிய புள்ளிகள் பூராமே வச்சிருக்காங்க. பெரிய பெரிய பண முதலீடுகளை நான் தனிப்பட்டவர்களை யாரையும் சொல்ல விரும்பல. இங்க தமிழ்நாட்டுல உங்க கண்ணு முன்னாலே எல்லாருமே வச்சிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். இந்த சொத்து இறைவனுடைய சொத்து, ஏழைகளுக்கு போக வேண்டியது, ஏழை எளிய மக்களை காப்பாற்ற வேண்டியதுன்னா இதுல மேலும் ஒருபடி மேலாக போய் சொல்றேன், இந்த சொத்து பூரா இந்திய மக்களுக்கு சொந்தமானது. இஸ்லாமியர்கள் எங்கிருந்தும் கொண்டு வந்து நமக்கு கொடுக்கல. இந்தியாவுல உள்ள சொத்து இந்திய மக்களுக்கான சொத்து. இந்தியாவுல இருக்கும்போது இந்திய மக்கள் ஏழை எளிய மக்களுக்காக எழுதி வச்சது. மதங்களை கடந்து ஜாதிகளை கடந்து நம்ம ஏழை எளிய மக்களுக்கு ஏன் இந்த சொத்துல இருந்து இது வரைக்கும் எதுவுமே செய்யல, ஏன் கொடுக்கல, ஏன் எதுவுமே நடத்தல? அப்ப இத்தனை லட்சம் கோடிக்கு உள்ள அந்த சொத்துல வருமானம் வந்ததை யார் அனுபவிக்கிறா, யாருக்கு போயிருக்கு? முதல்ல இதுக்கு வெள்ளை அறிக்கை வேணும். சட்டத்தை அப்புறம் பார்ப்போம். முதல்ல இதுக்கு வெள்ளை அறிக்கை வேணும். அதே மாதிரி இந்த சொத்துக்களை யார் வச்சிருக்காங்கிறத அரசு பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் எழுபத்தெட்டு வருஷமாக யாரெல்லாம் அனுபவிச்சு இந்த சொத்தை வச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லார்ட்ட இருந்து அந்த இது மூலமாக சம்பாதித்த அந்த சொத்துக்களையும் அவங்க சொத்துக்களையும் சேர்த்து பறிமுதல் பண்ணணும். இதுக்கு சரியான சட்டம் என்ன கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு சேர்மனா இதுக்கு தலைவராக ஒவ்வொரு அரசும் தான் போடுது, தனியர்கள் யாரும் போடலை. இப்ப அதுல இருக்க சிஇஓ யாரு? ஐஏஎஸ். தமிழ்நாட்டில் இருக்க வகுப்போடுடைய சிஇஓ யாரு? ஐஏஎஸ் ஆபீசர். அதுல வேலை செய்யறவங்க எல்லாம் யாரு? அரசாங்க அதிகாரிகள். தாசில்தார் மாதிரி, தாசில்தார் ஆபீஸ் மாதிரி அதுக்கு தனியா சூப்பரண்ட் ஆபீஸ்ன்னு இருக்கு. வகுப்போடு சூப்பரண்ட் ஆபீஸ்ன்னு தனியா வச்சிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு இஸ்லாமியர்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. இப்படி இவங்க எல்லாருக்கும் யார் சம்பளம் கொடுக்குறா? வகுப்பு மூலமாக கொடுத்தாலும் அரசு சம்பளம் தான் அவங்க வாங்குறாங்க. அவங்கள அரசு அதிகாரியாக தான் பார்க்கப்படுது, தனியார் அதிகாரியா பார்க்கப்படல. அப்ப இதை நடத்துறது யாரு? இந்த மோசடியை பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாரு? மத்திய மாநில அரசாங்கங்கள் தான். நான் ஓப்பனாவே சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இவங்களே சட்டம் கொண்டு வந்துடுறாங்க. இப்ப இந்த சட்டமாவது முழுமையாக நிறைவேறுமா? நடத்துவாங்களா? இப்படி செய்யக்கூடியவங்களை இப்படி பணத்தை அந்த பணங்களை எல்லாம் யார் ஜோப்புக்கு போயிருக்கு, யார் எடுத்துட்டு போயிருக்கா? ஏன் இவங்களை எல்லாம் கோர்ட்ல நிறுத்தி தண்டிச்சு இருபது வருஷம், குறைஞ்சபட்சம் இருபது வருஷம் ஏன் ஜெயில் சொல்லக்கூடாது?
அப்படி ஒரு சட்டத்தை இதுல சேர்த்தா என்ன, ஏன் சேர்க்கக்கூடாது? என்ன, மக்களுடைய சொத்து, இறைவன் பெயரால் உள்ள சொத்து, ஏழை எளிய மக்களுக்காக தனவந்தர்கள் எழுதி வச்ச சொத்து. இந்த சொத்தை இப்படி பெரிய பணக்கார முதலைகள் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது எந்த வகையில நியாயம்? அப்ப எந்த வகையில நீங்க ஏழை எளிய மக்களை மேம்படுத்துவீங்க? இப்ப என்ன, கல்விக்கு நீங்க ஃபீஸ் கட்டுறீங்களா? இல்ல காலேஜ் நிறைய கட்டி கொடுத்துருக்கீங்களா? நிறைய பள்ளிகள் கட்டி கொடுத்துருக்கீங்களா? உங்க மூலமாக ஏழை எளிய மக்கள் படிச்சு மேன் பொசிஷனுக்கு, நான் யாருன்னு ஜாதியவே கேட்கல, வகுப்போடுல இருந்து எந்த ஏழைகளுக்காவது கொடுத்து ஃபீஸ் கட்டி படிக்க வச்சு பெரிய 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 அதிகாரிகளை ஆக்கியிருக்கோம், விஞ்ஞானிகளை ஆக்கியிருக்கோம், ஆராய்ச்சியாளர்களை ஆக்கியிருக்கோம். ஆக்கியிருக்கீங்களா? என்ன பண்ணிருக்கீங்க? இவ்வளவு ஆண்டு காலத்துல எழுபத்தெட்டு வருஷத்துல வகுப்பு சொத்தை அனுபவிச்சு அது மூலமாக வந்த வருமானத்தை திண்டவங்க இறைவனுடைய சொத்தை, அதாவது தமிழ்ல சொல்லுவாங்க சிவன் சொத்து கொலநாசம்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இறைவனுடைய சொத்தை திண்டவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்குமா சொல்லுங்க? வாழ்வானுங்களா இவனுங்கெல்லாம்? இவனுங்களெல்லாம் வாழ விடணுமா நம்ம ஊர்ல? இவனுங்களுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரக்கூடாதா? அந்த சட்டம் கொண்டு வந்து இவங்களெல்லாம் தண்டிக்க கூடாதா? ஏழை ஏழையாகவே இருக்கணுமா? இந்தியாவில் ஏழையா பிறந்துட்டேங்கிறதுக்காக ஏழையாவே வாழ்நாள் பூரா ஏழையாகவே வாழணுமா? மேம்பாடே கூடாதா? இதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க மாட்டீங்களா? கொண்டு போய் சேருங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனக்கு எதுக்கும் வேணாம், என் கட்சிக்காரனை எவனையும் கொண்டு அதில் போடுங்கன்னு நான் கேட்கல. எனக்கு எந்த பதவியும் அதில் கொடுங்கன்னு கேட்கல. என்னை சேர்மன் ஆக்குங்கன்னு நான் சொல்லலை. எனக்கு அந்த போர்டில் கொடுங்க, என் போ என் உறுப்பு போர்டு உறுப்பினராக என் கட்சிக்காரங்களை ஆக்குங்கன்னு நான் சொல்லலை. மக்களுக்கு பிரித்து கொடுங்க. நிறைய பேர் அதுக்காக இன்னைக்கு போராட்டம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் போராடுவாங்கிறாங்க. இங்க இருக்கிற இஸ்லாமிய போர்வையில் உள்ள கட்சிகள் போராட்டத்தை ஆரம்பிக்குது, போராடுது. ஏன்னு எனக்கு தெரியல, எதுக்காக போராட போறாங்கிறது எனக்கு தெரியல. இந்த பணக்காரர்களுக்காக இந்த ஏழை எளிய மக்கள் எப்படி என்ஆர்சிக்கு போராடினாங்க? என்ஆர்சியில என்னங்க பிரச்சனை பிரச்சனை இருக்கு? இப்போ அது வந்து பிஜேபி கொண்டாந்ததுனால பிரச்சனையா? அது முதல்ல இருந்தே தானே இருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்போ புதுசா வந்ததா? ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்க எடுக்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கு. நம்ம ஊர் சிட்டிசன் இல்லாம வேறவே வந்துடக்கூடாது. அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுல என்னங்க தப்பு? அதே மாதிரி சிஐ அதுல ஒரு amendment act, citizenship amendment act கொண்டு வராங்க. எந்த ஏரியாவுக்கு கொண்டு வராங்க? பார்டர்ல கொண்டு வராங்க. ஏன் பார்டர்ல கொண்டு வர்றாங்க? அஸ்ஸாம்ல நிறைய பேர் பங்காளி வந்து பங்களாதேஷ்ல இருந்து உள்ள நுழையிறான், பர்மாவில இருந்து உள்ள நுழையிறான். அதே மாதிரி இப்ப நீங்க மணிப்பூர்ல எல்லாம் கலவரம் எதனால? வெளியூர்காரங்க உள்ள வந்து நுழைஞ்சுதான் அங்கே கலவரம். அப்ப இதை ஒடுக்கிறதுக்கு அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது நீ இந்தியாக்காரன் தானான்னு பாக்குறதுக்கு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வராங்க. அதே மாதிரி இது ஸ்ரீலங்காக்காரவங்களுக்கும் பொருந்தும். ஸ்ரீலங்கால இருந்து எவ்வளவு பேர் இங்க வந்து அகதியா இருக்கான்? நம்ம தமிழன் தானே. நம்ம ஸ்ரீலங்காவில் போனா நமக்கு சிட்டிசன்ஷிப் கொடுப்பானா? சரி, நான் இப்ப சவுதி அரேபியா இஸ்லாம் தானே, சவுதி அரேபியா போனா உடனே எனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுப்பானா? நான் இந்தியாக்காரன்ல. இது என்ன பேச்சு? இதெல்லாம் கொண்டு வந்தா மோசம் மோசம் மோசம். நம்ம நம்மளை அதாவது எதையுமே புரியாம போராட்டம் ஆர்ப்பாட்டமா?
புரிஞ்சுதானே ஆர்ப்பாட்டம் பண்ணணும். சிஏஏக்கு ஆர்ப்பாட்டம், ஏங்க சிஏஏக்கு ஆர்ப்பாட்டம், என்ஆர்சிக்கு ஆர்ப்பாட்டம், முத்தலாக்குக்கு ஆர்ப்பாட்டம். யாருக்காவது அது தெரியுமா முத்தலாக்குன்னா என்னன்னு? நான் சொல்றேன் இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரே நேரத்துல மூணு தலாக்கு பண்ணி மனைவியை வேணான்னு சொன்னா அதை தடுத்துருக்காங்க. சரியத் படி ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை சொல்லி முறையாக சரியத்துல என்ன சொல்லியிருக்கோ அதுபடி சொல்றதுக்கு தலாக்கே ஹசன்னு பேர் அதுக்கு. அது நீங்க பண்ணலாம், அது சட்டத்துல இடம் இருக்கு, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டே அதை சொல்லியிருக்கு. பிரமாதக இப்ப ரொம்ப பிரமாதமாக ஆண் பெண் இருபாலருக்கும் அதுல ஃப்ரீடம் இருக்கு. வேணான்னு சொன்னா பெண்ணும் சொல்லலாம், வேணான்னு சொன்னா ஆணும் சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் இருக்கு, அதுக்கு தடை கிடையாது. அப்ப இது புரியாம நீங்க பாட்டுக்கு அந்த சட்டம் மோசம், இந்த சட்டம் மோசம், எல்லா சட்டம் இப்ப கொண்டு வந்திருக்க சட்டமும் நல்ல சட்டம், இதை செய்வாங்களா? நான் கேட்கறது அதுதான், இந்த சட்டத்தையாவது செய்வாங்களா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்லுங்க முதல்ல. வெள்ளை அறிக்கை கொடுங்க. மத்திய மாநில அரசுகள் அவங்க தான் வச்சிருக்காங்க வகுப்பு சொத்தை, தனியார் யாரும் வச்சுக்கிட்டு இல்ல. அவங்க மூலமாக தனியார்ட்ட லீஸ்ல இருக்கு. அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாம சொத்தை வச்சுக்க முடியுமா யாராவது? கோடிக்கணக்கான ஏக்கர், லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்தை நீங்க வச்சுக்க முடியுமா? ஜமீன் ஒழிப்பு வந்து ஜமீன்தாரெல்லாம் ஒழிச்சோம்ல, இப்ப இவங்கள்ட்ட எப்படி நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் வச்சுக்கிறான்? இப்ப இவன் ஜமீன்தாரா? வகுப்பு சொத்தை நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் ஒருத்தன் வச்சிருக்காங்க, இவன்லாம் ஜமீன்தாரா? அப்ப ஜமீன் ஒழிப்பு போயிடுச்சா? அப்ப இது என்ன இது? அப்ப வந்து பூமிதான இயக்கம் வினோபாஜி தலைமையில நடந்தது, காந்திக்கு அப்புறம் அவருடைய சிஷியர். உங்களுக்கு எல்லாம் எத்தனை பேருக்கு அவரை தெரியும்னு எனக்கு தெரியல. இருக்கிற சொத்துக்களை எல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பூமிதான இயக்கம்னு வினோபாஜி நடத்தினாரு. காந்தியினுடைய சிஷியரா அவர் கூட இருந்தவர். அப்புறம் தான் ஜமீன் ஒழிப்பு காங்கிரஸ் பீரியட்ல. ஜமீன் ஒழிப்பு வந்ததுக்கு அப்புறம் இப்ப இருநூறு ஏக்கர் நூறு ஏக்கர் ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கு. எதுல வகுப்பு சொத்து அவன் வச்சிருக்கான். இது என்ன அநியாயம்? அப்ப இதுக்கெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வந்து இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தா இந்த சட்டமுமே எனக்கு நிக்குமா நடத்துவாங்களான்னு சந்தேகத்துல இருக்கேன். இதுக்குமே அதுக்குள்ள எதிர்த்து எல்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம். அப்போ ஒண்ணுமே வேணாம், நாங்க எல்லாத்தையும் அப்படியே அமுக்கிக்கிறோம், ஏழை ஏழையாகவே இருங்க, அவனுங்களுக்கு வாழ்வே வந்துடக்கூடாது, அவங்க மேலேயே வந்துடக்கூடாது, அவங்க கல்வியில வந்துடக்கூடாது, வேலை வாய்ப்புல வந்துடக்கூடாது, படிச்சிடக்கூடாது, நல்லா ஆயிடக்கூடாது, செத்து செத்து டெய்லி சொத்து செத்து பொழைக்கணும். நாங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அப்ப இது என்ன ஜனநாயகம், என்ன குடியரசு? நம்ம என்ன குடியரசுன்னு சொல்றோம், ஜனநாயகம் இது ஜனநாயகமா? பணக்காரன் பணக்காரன் ஆகிக்கிட்டே போறதுக்கு பேரு ஜனநாயகம், ஏழை ஏழை ஆகிக்கிட்டே போறதுக்கு பேரு ஜனநாயகம், இதுக்கு பேர் குடியரசு. நம்ம ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்த அரசு எந்த வகையில? இந்த கேள்வியெல்லாம் இதுக்குள்ள இருக்குங்க. அதனாலதான் நான் இதை ஆதரிக்கிறேன் இந்த சட்டத்தை. இது நடக்குதா இல்லையா இறைவனுடைய நாட்டம் எனக்கு தெரியல. ஆனா பாக்குறதுக்கு இந்த சட்டம் மேலா மேலாக பாக்குறதுக்கு நல்ல சட்டமாக தெரியுது. இந்த சொத்தை வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்து இவ்வளவு சொத்து இருக்குன்னு மத்திய மாநில அரசுகள் ஆடிட்டிங் பண்ணி தெரிவிக்கணும். அதே போல இந்த சொத்துக்களை அனுபவித்தவர்கள்ட்ட இந்த சொத்தை திருப்பி வாங்கணும். யாரெல்லாம் இப்படி இதை வந்து இல்லீகலா அனுபவிச்சு வச்சிருக்கிறாங்களோ, சட்டத்துக்கு புறம்பா வச்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் தண்டிக்கணும். குறைஞ்சபட்சம் இருபது வருஷம் அவனுக்கு ஜெயில் கொடுக்கணும்.
சார், இப்போ இந்த இந்த சட்டத்தை வந்து எதிர்த்து பல கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண நடத்துறாங்க. அது அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
முதலாளிகளுக்கு கைக்கூலியா வேலை செஞ்சுக்கிட்டீங்க, இவனை போய் அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டீங்க. அரசியல்வாதினா மக்களுக்காக வேலை செய்யறவனுக்கு பேர் தாங்க அரசியல்வாதி. முதலாளிகளுக்கு கைக்கூலியா வேலை செய்யறவனுக்கு பேர் அரசியல்வாதி கிடையாது. அப்ப இவன் இதுல என்ன படிச்சா என்ன தெரிஞ்சு? இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளவு காலமா நீங்கள் இந்த ஊர்ல தானே இருக்கீங்க, இந்த வகுப்பு சொத்து எங்க? அப்ப இப்ப நீங்க சொல்றீங்களா இவ்வளவு பெரிய சொத்து இப்ப இல்லையா? இப்ப பொய் சொல்றானுங்களா? அதையாவது சொல்லுங்க. அதுக்கெல்லாம் வகுப்புக்கெல்லாம் சொத்து கிடையாதுங்க, பொய் சொல்றானுங்கன்னு சொல்லுங்க. மூணாவது பெரிய வாரியம்ங்கிறது வகுப்பு வாரியம்னு சொல்றீங்க. முதல்ல என்ன சொல்றீங்க? ராணுவத்தை சொல்றீங்க. ரெண்டாவது ரயில்வே போர்டுக்கு சொத்து இருக்குங்கிறீங்க. மூணாவது வகுப்பு போர்டுக்கு சொத்து இருக்குங்கிறீங்க. ஒன்பது லட்சங்கிறீங்க, முப்பத்தொன்பது ஏக்கர் லட்சம் ஏக்கருங்கிறீங்க, என்னென்னமோ சொல்றீங்க. எது உண்மை? முதல்ல அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. அப்ப இதுக்கு போராடுறானுங்கன்னா ஏன் போராடுறாங்க? அப்ப ஒண்ணுமே இல்லைன்னா ஏன் போராடுறானுங்க? ஒண்ணுமே இல்லைங்க, அதுக்கு ஏன் போராடுறானுங்க? இந்த போராடுறவங்க எல்லாம் யாரு? ஜனநாயகவாதிகளா? மக்களுக்காகவா? சரி, மக்களுக்காகத்தான் போராடுறதாக நீங்க கேள்வி கேட்டீங்க இல்லையா? மக்களுக்காகத்தான் போராடுறாங்கன்னு வைங்க. எந்த மக்கள் வகுப்பு போர்டுல இப்ப சம்பளம் வாங்கி நான் இல்லை வகுப்பு போர்டு காசுல படிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்காக நீங்க போராடுறீங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க வகுப்பு போர்டுல இருந்து இத்தனை பேர் ஐநூறு டாக்டர் ஆயிருக்காங்க, ரெண்டாயிரம் இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கான், இத்தனை பேர் விஞ்ஞானிகளா இருக்கான், அவங்களெல்லாம் சேர்த்து போராடுறேன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இவங்கெல்லாம் வகுப்புல படிச்சவங்க. இல்ல இத்தனை மருத்துவ கல்லூரி இருக்கு தமிழ்நாட்டுல, எத்தனை வகுப்போடுக்கு மருத்துவ கல்லூரி இருக்கு? இந்தியாவுல எத்தனை கல்லூரி இருக்கு? எத்தனை பள்ளிகள் இருக்கு வகுப்போடு மூலமாக கட்டப்பட்டது? எவ்வளவு பேருக்கு கல்வி திட்டம் கொடுத்துருக்கீங்க? எவ்வளவு மருத்துவமனை வச்சிருக்கீங்க? எவ்வளவு பேருக்கு சுகாதாரம் கொடுத்துருக்கீங்க? அதையெல்லாம் சொல்லிட்டு போராட்டத்துக்கு வாங்க, அதெல்லாம் எடுத்துக்குவாங்க.
இல்லை, இப்போ அந்த பதர் சையத் இருந்தப்போ அப்போ எந்த கல்வி எந்த மேம்பாட்டுக்காகவும் எதுவுமே நடக்கலைங்களா?
ம் ஏன் எந்த நடந்து என்ன நடந்திருக்கு சொல்லுங்க. நீங்க கொடுங்க, லிஸ்ட் கொடுங்க, எனக்கு தெரியலங்க.
இல்லை, இதே இப்போ நீங்கள் வந்து அவர் ஷேக்தாவூத் இதுக்கு முன்னாடி எதனா ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரா?
எது எந்த சொத்துமே இல்லைங்கும் போது என்னத்தை போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்க? எதுல போய் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்றீங்க? நான் தான் இல்லைங்கிறேனே.
இது இப்போ எழுப்பின கேள்வி இதுக்கு முன்னாடி எழுப்பியிருக்காரா?
பல தடவை கேட்டிருக்கேன், பல தடவை சொல்லியிருக்கேன், எங்கேயுமே எந்த சொத்துக்குமே யாருமே வெள்ளை அறிக்கை கொடுக்கலையே. இப்ப கேட்ட கேள்விகளை பல தடவை கேட்டிருக்கேன், பல முதல்வர்கள்ட்ட கேட்டிருக்கேன். நேரடியாக சொல்ல போனா கருணாநிதிட்ட கேட்டிருக்கேன், ஜெயலலிதாட்ட கேட்டிருக்கேன். ஏன் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே கேட்டிருக்கேன். அது வந்து போர்டுன்னு விட்டுருவாங்க. அது என்ன சொல்லுவாங்க? வகுப்போடு. அது வகுப்போடுல வகுப்போடுல இருக்க சேர்மன் யாருக்காவது தெரியுமா?
நீங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து காங்கிரஸ் டைமில் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, அதை செயல்படுத்தலைன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
அப்போ இருந்த கட்சிகள் இப்போ புதிதாக முளைச்ச கட்சிகளும் வந்து இப்போ பர்டிகுலராக தவெக வந்து தமிழக வெற்றி கழகம் அவங்களும் இதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்
அவங்க யாருக்கு கைகூலின்னு சொல்ல வரீங்க?
ஆ அவங்களுக்கு அவங்களே தான் கைக்கூலின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இது விவரமே தெரியல.
எனக்கு புரியலைங்க, பதில் புரியல.
என்ன புரியலன்னு சொன்னா பதில் புரியலையா அவங்களுக்கு?
இல்லை, பதில் புரியலைங்க.
இந்த வகுப்பினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, வகுப்புக்கு முதல்ல லேண்ட் இருக்கான்னு தவெகவுக்கு தெரியுமா? அதாவது மூணாவது பெரிய லேண்டு உள்ள வகுப்போடுன்னு தெரியுமா? சொத்து இருக்குன்னு தெரியுமா? அவர்கிட்ட காப்பி இருக்கா?
என்ன காரணத்துக்காக அப்போ அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்? நான் ஆர்ப்பாட்டம் பண்ணலைங்க, நான் சொத்து இருக்கா இல்லையான்னு தெரியலன்னு தேடிக்கிட்டு இருக்கேங்க.
மாநில அரசும் மேலும் சில இயக்கங்களும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
குறிப்பாக இதை வந்து சட்டமன்றத்தில் தீர்மானமும் எதிர்த்து தீர்மானமும் வாபஸ் வாங்க சொல்லியும் போட்டிருக்கிறாங்க.
ஆ இப்போ போட்டிருக்காங்க. ஆ ஆ
இது உங்கள் ஒப்பீனியன் என்ன சார்?
ஆ இது நல்ல கேள்வி ஐயா, நல்லா கேட்டிய. நான் இது வரைக்கும் என் வயசுலங்க ஏறக்குறைய என் பத்தொன்பது வயசுல காமராஜர் அவர்களோட மேடையில் பேசியிருக்கேன். அண்ணா அவர்களை பார்த்துருக்கேன், அவரோட நான் மேடையில் பேசினதில்லை. எம்ஜிஆர் அவர்களோட மேடையில் பேசியிருக்கேன், ஜெயலலிதா அம்மா அவர்களோட மேடையில் பேசியிருக்கேன். இப்போ நம்ம எடப்பாடியார் கூடயும் மேடையில் பேசியிருக்கேன். அரசியல் அனுபவம் ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்வில், எனக்கு வயசு எழுபது, ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருக்கிறேன். எந்த ஒரு முதலமைச்சருமே தமிழகத்தில் ஆர்ப்பா எதிர்கட்சியா இருக்கும்போது ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுவாங்க. நம்ம முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை சட்டமன்றத்துக்குள்ள நடத்திட்டாருங்க. அவரே எந்திரிச்சு நின்று சொல்றாரு, அதாவது என்ன திரும்ப பெறு திரும்ப பெறு, இந்த வகுப்பு மசோதாவை திரும்ப பெறுன்னு அவர் கத்துறாரு. பின்னால இவங்க எல்லாம் கருப்பு பேஜ் அணிஞ்சு எந்திரிச்சு நின்று கோஷம் போடுறாங்க. ஏங்க, அவர் தான் நம்ம ஊருக்கு சட்டம் ஏத்துறவர். அவர் ஒரு சட்டத்தை ஏத்திட்டா அதை தான் நம்ம எல்லாரும் சட்டமன்றத்துல இருந்து எல்லாரும் நம்ம கோர்ட்ல இருந்து எல்லாரும் அதை சட்டமா மதிக்கிறோம். நமக்கு நீதிபதி யாரு? அவர் தான். இப்ப யார்கிட்ட பவர் இருக்கு? அவர்கிட்ட தான் பவர் இருக்கு. அவர் சொன்னா அது சட்டம். அவர் சட்டமன்றத்துல ஏத்திட்டா அது சட்டம். அவர் சட்டமன்றத்துல ஆர்ப்பாட்டம் பண்றாருங்க. அதாவது திரும்ப பெறதுக்கு தீர்மானம் போடலாம், நான் அதை வந்து தப்புன்னு சொல்லல. ஆர்ப்பாட்டம் பண்ண முதல் அமைச்சர் நம்ம முதலமைச்சருங்கிறது பாராட்டுக்குரியதல், போற்றுதலுக்குரியங்க. இது வரைக்கும் என்னுடைய விவரத்துல ஆர்ப்பாட்டம் பண்றத சட்டமன்றத்துக்குள்ள ஆர்ப்பாட்டம் பண்ண ஒரே முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் வரவேற்கிறாங்க.
நீங்கள் ஆதரிக்கிற அதிமுக கூட பாராளுமன்றத்தில் இதை எதிர்த்து தான் சார் இது பண்ணியிருக்காங்க.
ஆதரிச்சு போட்டிருக்காங்களா? எது
இல்லை இல்லை, எதிர்த்து வாக்களிச்சிருக்கிறாங்க.
எப்படி சட்டம் வேணான்னு அது அது அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியலங்க.
வேண்டான்னு சொல்லி அவங்க எதிர்த்து வாக்களிச்சாங்க.
இது எங்க கட்சியினுடைய கொள்கை. நாங்க கூட்டணியில இருக்கோங்கிறது வேற, கொள்கைங்கிறது வேறங்க.
Okay sir.
நன்றி.
நன்றி. வேற எதுவும் கேட்கணும்?